ரோட்டோட நிலைமையை பாருங்கள். குழியில் தான் இறங்கி ஏற்றுது வண்டி. மல்ல மல்ல மல்லன்னு உடையுது, மட்ட மட்ட மட்டன்னு வண்டிலாம் இறங்கி போகுது பாரு. பாரு எந்த பெரிய குழி பாரு, ஒரு ஒரு குழி எவ்வளோ பெருசு இருக்குது. அதில் இறங்குது பாரு வண்டி. முன்னாடி அவ்வளோ அவ்வளோ மோசமாக இருக்குது பாரு. குழியில் தான் போனோம் இறங்கி. பாரு டயர் எப்படி இறங்கி ஏறுது பாரு. ரோடை சரி பண்ண மாட்டேன்றானோ வண்டி. இதில் மனுஷன் பயந்துக்கிட்டே ஓட்டணும். எப்படா எதிராக உடையுன்னு தெரியாமல் நிற்கிது. அந்த லெவலில் ரோடு மோசமாக இருக்குது. இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் ரெகுலராக இதில் ஓட்டுறாங்க போல். அவர் எந்த பள்ளத்தில் எப்படி இறங்கி போகுது பாரு வண்டி. இந்த மாதிரி இருந்தா ஐயோ கடவுளே கடவுளே. ஆர்எஸ் வண்டிலாம் மலை மலைன்னு உடச்சிக்கும். ஏன் இதை இப்படி போட்டு வச்சுருக்காங்க தெரியல, சரி பண்ணவே மாட்றாங்க. இந்த கல்லெல்லாம் விட்டு பட்டுனா டயர் தெரிச்சிட்டு போயிடும். ஐயோ, இப்படி ஒரு ரோடை தமிழ்நாட்டில் பார்க்கவே முடியாது. அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபா வருமானம் வருது இந்த ரோட்டில் இருக்கிற கம்பெனி. ஒரு பத்து பாஞ்சு கம்பெனி இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா ரிலையன்ஸு பெட்ரோல் டேங்க்கு கம்பெனி இது உள்ளே தான் இருக்குது. டெப்போவும் இங்கே தான் இருக்குது. இந்த கண்டனர் சிஎஃப்எஸ் நிறையா இருக்குது. இது உள்ள நிறையா சிஎஃப்எஸும் இருக்குது. ஆனால் இவங்களால இந்த ரோட்டை போட முடியாமல் இருக்காங்க. எதனாலன்னு தான் தெரியல, போடாமல் இருக்காங்க.